வணக்கம், நான் அருண், physiotherapist. கடந்த வீடியோக்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் முழங்கால் வலி ஜாயிண்ட்ல வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு தேய்மானம் பற்றிய வலியும் அதை எப்படி நம்ம வீட்டிலேயே சின்ன சின்ன எக்ஸசைஸ் செஞ்சு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னோட சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல முழங்கால் ஜாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம உடம்புலயே அதிகமான வெயிட் தாங்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட். அதனால தான் அங்கே அதிகமான பிரச்சனைகளும் வருது. மேலேருந்து தையிலேருந்து வரக்கூடிய ஒரு போனும் கீழேருந்து கால்லேருந்து வரக்கூடிய ஒரு போனும் ரெண்டு மீட் ஆகிறது தான் அந்த முழங்கால் ஜாயிண்ட். இந்த ரெண்டு போனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீ கேப் அப்படிங்கிற ஒரு ஒரு பெட்டலான ஒரு போன் இருக்கும். இந்த மூணு போனும் சேர்ந்து ஃபார்ம் பண்ணக்கூடியதான் அந்த நீ ஜாயிண்ட். எந்த ஒரு ஜாயிண்ட்லேயும் அந்த எண்ட் ஆஃப் the போனில் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் போன் ஒரு கவர் இருக்கும், அதுக்கு பேர் கார்டிலேஜ். இந்த பிரச்சனையில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த கார்டிலேஜ் அப்படிங்கிறது நாள் பட நாள் பட சில தேய்மானங்கள் ஆகுது. உங்கள் உடம்புல வந்து அதிகப்படியான வெயிட் இருந்து அதில் ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் அதுக்கு போய் இருந்ததுனாலும் தேய்மானம் இருக்கும். ப்ரீ எக்ஸிஸ்டிங் அப்படிங்கிற வேறு ஏதாவது ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகள் இருந்தனாலும் இது வரலாம். இல்லை உங்கள் ஜாயிண்ட்டில் வந்து சில டிஃபார்மிட்டிஸுங்கிற ஒரு வளைந்த தன்மை, நாக் நீஸ் இல்லை பவு லெக் அந்த மாதிரி உங்களுக்கு பிற பிறவியிலே சில விஷயங்கள் இருந்ததுனாலும் இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரும். தொண்ணூறு பர்சன்டான ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கு எந்த காரணமும் கிடையாது. நீங்கள் ஒன்லி எக்ஸ்ரே மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இந்த ஆறு வகையான அறிகுறி. முதல்ல வந்து ஏஜ், உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சா பாருங்க. ரெண்டாவது, காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுக்கு முழங்காலில் ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்குது, ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் அது போயிருதான்னு பாருங்கள். ஏன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஸ்டிஃப்னஸ், அதாவது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஸ்டிஃப்னஸ் இருந்ததுன்னா அது வேறு வகையான ஆர்த்ரைட்டிஸ். நீங்கள் உடனடியாக போய் டாக்டரை பார்த்து செக் பண்ணணும். மூணாவது, காலை மடக்கி நீட்டும் போதோ இல்லை உட்காந்து எந்திரிக்கும் போது அந்த உள்ளுக்குள்ளே ஒரு கிரப்பிட்டஸ் அப்படிங்கிற ஒரு கிரக்னு சவுண்டு கேட்குதான்னு பாருங்கள். நாலாவது, அந்த ஜாயிண்ட்டை சுற்றிலும் இப்படி அமுத்தி பார்க்கும்போது அங்கே வலி இருக்கான்னு பாருங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உங்கள் கால் அந்த முழங்காலை சுற்றியில் இருக்கிறதுல ஒரு சின்ன ஸ்வெல்லிங்கோ இருக்குமான்னு பாருங்க. அந்த ஸ்வெல்லிங்கை நீங்கள் அமுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக ஒரு போன் க்ரோ ஆன மாதிரி இருக்கான்னு பாருங்க. லாஸ்ட்டாக வந்து அந்த ஜாயிண்ட்டை சுற்றியும் இந்த கையில் ஃபீல் பண்ணி பாருங்க, அங்கே வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகலை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கு உண்டான அறிகுறி. ஸோ இந்த நான் சொன்ன ஆறில் குறைஞ்சது உங்களுக்கு நாலு இல்லை அஞ்சு அறிகுறிகள் இருந்து உங்களுக்கு எக்ஸ்ரேலையும் உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது கன்ஃபார்மாக சொல்லலாம். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், உடம்புல வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் ஆரம்பத்திலேயே கரெக்டான கவனித்து அதுக்குண்டான ச ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா செகண்டரி காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தவிர்த்தலாம். ஃபஸ்ட்டு திங், உங்களை முழங்காலில் வலி வர ஆரம்பிக்கணும்னு உங்களால் வந்து நார்மலான செய்யக்கூடிய வேலைகள் எதையுமே செய்யாமல் நீங்கள் குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுவே உங்களோட மசில்ஸை வீக் பண்ண ஆரம்பிச்சிடும். இது தொடர தொடர என்ன ஆகுன்னா இது உடனடியாக அடுத்து அது கொஞ்சம் மேலே இருக்கிற இடுப்பை வந்து பாதிக்கப்படும். ஹிப் ஜாயிண்ட்லேயும் இருக்கிற மசில்ஸும் வீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நீ ஜாயிண்ட்டும் ஹிப் ஜாயிண்ட் மசில்ஸ் வீக் ஆகும்போது உங்களுடைய ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய வேலைகள் ரொம்பவே பாதிக்கப்படும். நீங்கள் எதுக்கு எது கேட்டாலும் என்னால் இது முடியல அது முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை கொண்டு வந்து விட்டுரும். அதனால் ஆரம்பத்திலேயே இதுக்கு சரியான எக்ஸசைஸ் பண்ணி உங்களை வந்து ஃபிட் ஆக்கிக்கிட்டிங்கன்னா உங்களோட வலி நல்லாவே குறையும். அதே மாதிரி ஃபங்க்ஷனும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும், எந்த பிரச்சனையும் இருக்காது. First exercise squatting. இந்த மாதிரி ஒரு சேரோ இல்லை ஒரு கியூபோ வச்சுட்டு இங்கேருந்து உட்காந்து எந்திரிங்க. இது மாதிரி உட்காந்து எந்திரிங்க. ரெண்டாவது எக்ஸசைஸ் ஸ்குவாட்டிங்லேயே இதே சேரில் ஃபுல்லாக உட்காராமல் எந்திரிச்சிட்டு ஃபுல்லாக உட்காராமல் திரும்ப நேராக வாங்க. மூணாவது எக்ஸசைஸ் ஸ்குவாட்டிங்கில் ஒரு வெயிட்ஸ் எடுத்துங்க. இது வந்து அஞ்சு கிலோ, இல்லை நீங்கள் ஆரம்பமே ரெண்டு கிலோலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். இந்த அஞ்சு கிலோவை பிடிச்சிட்டு இது மாதிரி உட்காந்து எந்திரிங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஃபுல்லாக உட்காராம ஒரு ஸ்குவாட் அப்படிங்கிற மாதிரி பொசிஷனில் போயிட்டு திரும்ப வாங்க. அடுத்த எக்ஸசைஸ் ஸ்பிளிட் ஸ்குவாட் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம அதிகப்படியான நேரத்தில் ஒரு காலில் வச்சு ஏறி இறங்குறதுலையும் ஒரு கால் பேலன்ஸையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு காலை முன்னாடி வச்சுட்டு நீங்கள் கீழே போயிட்டு திருப்பி மேலே வாங்க. அதே மாதிரி இந்த கால் மாற்றி வச்சுட்டு அதே எக்ஸசைஸ் கீழே போயிட்டு மேலே வாங்க. இதுலேயே கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வெயிட்ஸ் இது மாதிரி ரெண்டு டம்பிள்ஸ், சின்ன டம்பிள்ஸ் எடுத்துக்கங்க. டம்பிள்ஸ் எடுத்துட்டு இதே எக்ஸசைஸ் பண்ணுங்க. மூணாவது எக்ஸசைஸ், சப்போஸ் நீங்கள் ஜிம்மில் இருக்கீங்க, ஜிம்முக்கு போகிறீங்கன்னா இந்த லெக் ப்ரெஸ் அப்படிங்கிற எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். முதல்ல ரெண்டு காலை வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் ஒரு காலை ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய மேக்ஸிமம் ஆக்டிவிட்டீஸ் ஒரு காலை நம்பி இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த மூணு வகையான எக்ஸசைஸும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது செய்யுங்க. உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது தடவை இந்த எக்ஸசைஸ் செய்ய வேண்டியிருக்கும். இந்த எல்லா எக்ஸசைஸும் வாரத்தில் குறைஞ்சது அஞ்சு நாளாவது நீங்கள் செய்யணும். அதே மாதிரி இது அப்படியே தொடர்ந்து ஒரு நாலு மாதமாவது இந்த எக்ஸசைஸை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், வலியும் குறையும், உங்களோட ஸ்ட்ரென்த்தும் இம்ப்ரூவ் ஆகும். முக்கியமாக வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு ஃபோர் பர்சன்ட் ஆஃப் வீக்னஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு கூடும். அப்போது இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது இந்த வீக்னஸ் ப்ரொக்ரெஷனை நீங்கள் நல்லாவே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் லைஃப் டைம் வரலும் உங்களால் இருக்க முடியும். சரி, உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் நாள் பட இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா இருக்குதுன்னா ஆரம்பத்தில் இதே அளவுக்கு செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் போக போக உங்களோட வெயிட்டினுடைய அளவு இப்போ ஒரு டூ கிலோ வச்சு செய்கிறீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக த்ரீ கிலோ ஃபோர் கிலோன்னு கூட்டிக்கிட்டே போங்க. அதே மாதிரி உங்களோட கவுண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. இந்த எக்ஸசைஸ்லாம் செய்யும் பொழுதோ இல்லை இந்த எக்ஸசைஸ் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமோ உங்கள் வலி எதுவுமே குறையில, உங்கள் வலியோட அளவு இன்னும் அதிகமாகுது அப்படின்னு சொன்னால் உடனடியாக அந்த எக்ஸசைஸ்லாம் நிறுத்திட்டு ஒரு நல்ல ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டையோ ஒரு டாக்டரை பார்த்து ஃபர்தராக கன்சல்ட் பண்ணிவிட்டு என்ன பிரச்சனைன்னு சரியாக கண்டுபிடிச்சிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோனால மற்றவங்க பயன்பெறுவாங்க அப்படின்னு சொன்னால் சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் உங்கள் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்னோடய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் இதை மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். அதுவரை நன்றி, வணக்கம்.